சாக விடு.
இல்லை என்றால் சாக விடு.
இன்னும் சில தினங்களில்,
இன்னும் சில தினங்களில்
இடம் எங்களுக்கு வழங்கவில்லை என்றால்,
இடம் எங்களுக்கு வழங்கவில்லை என்றால்,
இன்னும் பெரிய போராட்டங்களை,
இன்னும் பெரிய போராட்டங்களை
கையில் எடுப்போம், கையில் எடுப்போம்.
கையில் எடுப்போம், கையில் எடுப்போம்.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
இருக்க இடம் வழங்கிடு.
இருக்க இடம் வழங்கிடு.
இருக்க இடம் வழங்காவிட்டால்,
இருக்க இடம் வழங்காவிட்டால்,
எங்கள் போராட்டம் தொடரும், தொடரும்.
எங்கள் போராட்டம் தொடரும், தொடரும்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
இல்லை என்றால் சாக விடு.
இல்லை என்றால் சாக விடு.
நிர்வாகமே, நிர்வாகமே.
நிர்வாகமே, நிர்வாகமே.
எங்களுக்கு இடம் வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
இல்லை என்றால் சாக விடு, சாக விடு.
இல்லை என்றால் சாக விடு, சாக விடு.